ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பாக 10.02.2024 சனிக்கிழமையன்று தன்வந்திரி மனநல காப்பகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், சட்னி ஆகியவை சுமார் 54 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் விழுப்புரம் திரு வைரமணி, திரு சீனிவாசன். மேலும் தன்வந்திரி மனநல காப்பகத்தில் சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, அப்பளம், பாயாசம், வடை ஆகியவை மற்றும் பூவரசன் குப்பம் கிராம பகுதிகளிலும் தும்பூர் நாகாத்தம்மன் கோவில், திருவமத்தூர் சிவன் கோவில், பெருமாள் கோவில் ஆகிய இடங்களில் சுமார் 702 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. மேலும் தன்வந்திரி மனநல காப்பகத்தில் இட்லி, சாம்பார், சட்னி மற்றும் வெண்பொங்கல் ஆகியவை சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் விழுப்புரம் திரு வைரமணி, திரு சீனிவாசன் மற்றும் state president Kavitha madam. Nithishna Sri பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. மேலும் முண்டியம்பாக்கம் GH மனநலம் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்கஞ்சி சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் திரு வைரமணி, திரு சீனிவாசன் மற்றும் இட்லி, சாம்பார், சட்னி ஆகியவை சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் திரு வைரமணி, பிரதர் டி வேல்முருகன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி, அலைபேசி எண் 9842679558. நன்றி, வணக்கம்.